வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே முழுக்க முழுக்க தர இருக்கின்றது இலங்கை ரசிகர்களுக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய வகையிலே அமைந்த இன்றைய தினம் இடம்பெற்ற போட்டி, அதாவது நியூசிலாந்து வெர்சஸ் இலங்கை அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடரினுடைய இறுதிப் போட்டி இன்றைய தினம் இடம்பெற்றது. இது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த காணொலியை பார்க்க இருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் குசல் பெரேரா சரித்திரபூர்வமான ஒரு சாதனை படைத்திருக்கின்றார். இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே மூன்றாவது இறுதியான போட்டி இன்றைய தினம் இடம்பெற்றது. நியூசிலாந்திலே தான் இந்த போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்க இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது போட்டியிலே நியூசிலாந்து அணி வெற்றி, இரண்டாவது போட்டியிலும் நியூசிலாந்து அணி வெற்றி, மூன்றாவது போட்டியிலே தான் இலங்கை அணி வெற்றி அடைந்து கொண்டார்கள். தொடரினை நியூசிலாந்து வென்றிருந்தாலும் இலங்கை அணிக்கு சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய வகையிலே தான் இந்த மூன்றாவது இறுதியான டி டுவெண்டி போட்டி அமைந்திருந்தது. காரணம் என்னன்னு சொன்னால், அதாவது இலங்கை அணியினுடைய அதாவது இந்த வருடத்தினுடைய ஆரம்பம், இந்த வருடத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் வெற்றியோடு, முதல் டி டுவெண்டி வெற்றியோடு இலங்கை அணி ஆரம்பித்திருக்கின்றார்கள். வெற்றியோடு இந்த ஆண்டினை இலங்கை அணி வரவேற்று வரவேற்றிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இலங்கை ரசிகர்களுக்கு இந்த ஆண்டின் எஸ்பெஷலாக, அதாவது நியூ இயரினுடைய கிஃப்டாக இந்த மூன்றாவது இறுதியான டி டுவெண்டி போட்டியினை வழங்கி இருக்கின்றார்கள் என்றுதான் நாங்கள் கூறலாம். ஏனென்று சொன்னால் மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்டம், ஆரம்பம் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக இருக்கலாம், அணியினுடைய தலைவர் சரிதா சலங்காவாக இருக்கலாம், மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். கண்டிப்பாக இந்த போட்டியை நாங்கள் விரிவாக பேச வேண்டுமாக இருந்தால் கண்டிப்பாக குசல் ஜெனித் பெரேரா பற்றியும் கண்டிப்பாக பேச வேண்டும். இந்த போட்டியில் மிக மிக முக்கிய ஒரு காரணமாக இருந்தவர். அது மாத்திரமில்லாமல் இலங்கை கிரிக்கெட் அணி சார்பாக அதிகூடிய, அதாவது டி டுவெண்டி இலங்கை கிரிக்கெட் வரலாற்றில் டி டுவெண்டி அணி சார்பாக அதிகூடிய டி டுவெண்டி போட்டிகளில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தவர்கள் தரவரிசை பட்டியலிலே முதலாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டி டுவெண்டி வரலாற்றிலே முதல் நபராக இரண்டாயிரம் இலங்கை அணி சார்பாக இரண்டாயிரம் ஓட்டத்தை தாண்டிய நபராக குசல் ஜெனித் பெரேரா இருக்கின்றார். அதுக்கு அடுத்தபடியாக குசல் மெண்டிஸ் இருக்கின்றார். அதுக்கு அடுத்தபடியாக பத்து நிசங்க ஆகியோர்கள் இருக்கின்றார்கள். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்பதற்கு முன்பதாக குசல் பெரேரா இன்றைய தினம் அரை சதத்தினை பெற்றிருந்தார். அரை சதத்தினை அவர் பெற்றது எத்தனை பந்துகளில்? அவர் அரை சதத்தினை பெற்றது இருபத்தி ஏழு பந்துகளில் தான் அவர் அரை சதத்தை பெற்றிருந்தார். அதற்கு படி அதுக்கு அடுத்தபடியாக மிகுதமாக இருக்கக்கூடிய வெறுமனே பதினேழு பந்துகளில் மீண்டும் ஒரு அரை சதத்தினை பெற்று அவர் மொத்தமாக சதத்தினை இந்த போட்டியிலே பெற்றிருந்தார். அது மாத்திரமல்லாமல் இலங்கை அணி சார்பாக டி டுவெண்டி வரலாற்றிலே சதத்தினை பெற்ற மூன்றாவது நபராக இந்த குசல் ஜெனித் பெரேரா இருக்கின்றார். முதலாவது இடத்திலே இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மஹில ஜெயவர்தன முதல் முறையாக டி டுவெண்ட்டியில் முதல் சதத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல இரண்டாவது இடத்தினை இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அதுக்கு அடுத்த வருடமே பெற்றிருந்தார். இலங்கை அணியினுடைய ஆரம்ப அதிரடி துடுப்பாட்ட வீரர் சகலத்துறை வீரருமாக இருக்கக்கூடிய திலக்கரத்ன டில்ஷான் இரண்டாவது சதத்தினை பெற்றிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக தான் பதிமூன்று வருடங்களுக்கு பிற்பாடு குசல் ஜெனித் பெரேரா மீண்டும் ஒரு சதத்தினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். இவர்கள் மூன்று பேர் தான் இலங்கை அணி சார்பாக டி டுவெண்டி வரலாற்றிலே சதங்களை பெற்றவர்கள். அதாவது நிறைய கிரிக்கெட் ரசிகர்கள் எதிர் நினைப்பீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போதே, டி டுவெண்ட்டில சதமெல்லாம் பெறுறது பெறுறதெல்லாம் ஒரு விஷயமாடா அப்படின்னு. இலங்கை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் அது. இலங்கை ரசி இலங்கை அணி சார்பாக வெறுமனே மூன்று பேர் மாத்திரமே சதத்தினை பெற்றிருந்தார்கள். குசல் ஜெனித் பெரேரா அல்லாமல் இரண்டு பேர், குசல் ஜெனித் பெரேராவும் இந்த பட்டியலில் இணைந்து கொண்டார். நியூசிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது டி டுவெண்டி போட்டியிலே பத்தும் நிசங்க தொண்ணூறு ஓட்டத்தை தாண்டிய நிலையிலே அவர் ஆட்டமிழந்து வெளியேறி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் இதனுடைய ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முதல்ல துடுப்படுத்தாடிய இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டினை மாத்திரமே இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை. அது மாத்திரமல்லாமல் அதாவது இந்த போட்டியினுடைய சாதனைகள் பற்றி, அதாவது இல இந்த போட்டி முடிந்ததன் பிற்பாடு இலங்கை அணியினுடைய சாதனை தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியிலே நான்கு சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த போட்டியிலே இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்து நிசங்க பன்னிரண்டு பந்துகளுக்கு பதினான்கு ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். ஒரு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம். அதே போல குசல் மெண்டிஸ் இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினாறு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போல குசல் பெரேரா இந்த போட்டியினுடைய கதாநாயகன் என்று தான் நாங்கள் சொல்லலாம். அருமையான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். நூத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். வெறுமனே நாற்பத்தி ஆறு பந்துகளுக்கு பதிமூன்று நான்கு ஓட்டம் நான்கு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி பத்தொன்பது தசம் ஆறாக இருந்தது. பழைய குசல் பெரேராவை நாங்கள் பார்த்தது போல் இருந்தது. அற்புதமான ஒரு துடுப்பாட்டம். மொத்தமாக அவர் நாற்பத்தி நான்கு பந்துகளிலே அவர் சதத்தினை பெற்றிருந்தார். குறிப்பாக முதலாவது அரை சதத்தினை இருபத்தி ஏழு பந்துகளில் பெற்றிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக வெறுமனே பதினேழு பந்துகளில் தான் அவர் அரை சதத்தினை பெற்றிருந்தார். மொத்தமாக நூத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றிருந்தார். ஸ்ட்ரைக் ரேட் அருமையாக இருந்தது. இருநூத்தி பத்தொன்பதுல இருநூத்தி பத்தொன்பது தசம் ஆறாக இருந்தது. அட்டகாசமான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். அதே போல அவிஸ்கா பெர்னாண்டோ பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மீண்டும் அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருந்தும் அவிஸ்கா பெர்னாண்டோ எந்த அளவுக்கு டி டுவெண்டி அணிக்கு பொருத்தமானவர் என்பதாக எனக்கு தெரியாது. பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பன்னிரண்டு பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி நாற்பத்தி ஒன்று தசம் ஏழாக இருந்தது. அதே போல சரித் அசலங்க இந்த போட்டியினுடைய கதாநாயகர்கள் துடுப்பாட்டத்தில் குசல் பெரேரா என்று சொன்னால், அதாவது பந்து வீச்சிலே சரித் அசலங்க உண்மையிலே அருமையான முறையிலே பந்தும் வீசி இருந்தார். துடுப்படுத்தாடி இருந்தார், அதிரடியாக துடுப்படுத்தாடி இருந்தார். இருபத்தி நான்கு பந்துகளில் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு நான்கு ஓட்டம் ஐந்து ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி தொண்ணூத்தி ஒன்று தசம் ஏழாக இருந்தது. அதே போல பானுக ராஜபக்ச ஐந்து பந்துக்கு ஆறு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு நான்கு ஓட்டம் அடங்கலாக. அதே போல சமிந்து விக்ரமசிங்க ஆறு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவரும் ஒரு ஒரு நான்கு ஓட்டம் அடங்கலாக. மொத்தமாக இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை இருநூத்தி பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே நியூசிலாந்து அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மெட் ஹெனி ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று டஃபி நான்கு ஓவர் பந்து வீசி முப்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். ஒரு விக்கெட்டினையும் கைப்பற்றியிருந்தார். அதே போல மிச்சல் ஸ்டாண்டர் மூன்று ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணியும் விட்டுக் கொடுக்கல. இருநூத்தி பதினெட்டு ஓட்டம் என்று சொன்னா நாங்க திரத்துவோம், நாங்க அடிப்போம்னு சொல்லி மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள். இருநூத்தி பதினோரு ஓட்டங்கள் வரைக்கும் எட்டி எட்டியிருந்தார்கள். ஏழு ஓட்டத்தினால் தான் இந்த மூன்றாவது போட்டியிலே நியூசிலாந்து அணி தோல்வி அடைந்திருந்தார். நியூசிலாந்து அணியுடைய துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டிம் ரொபிஸ்டன் முப்பத்தேழு ஓட்டங்களை பெற்றிருந்தார். இருபத்தொரு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போல ரச்சின் ரவீந்திரா அருமையான முறையிலே துடுப்படுத்த ஆடியிருந்தார் நியூசிலாந்து அணி சார்பாக. உண்மையிலே ஆரம்பத்திலிருந்து அதிரடியாக துடுப்படுத்த ஆடியிருந்தார் ரச்சின் ரவீந்திரா. இருந்திருந்தால் இந்த போட்டியை ஈஸியாக வென்றிருந்தார்கள் வென்றிருப்பார்கள். உண்மையாகவே பத்து ஓவருக்கு மிகச்சிறப்பான முறையிலே ரச்சின் ரவீந்திரா சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி ஒன்பது பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் நான்கு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி எழுபத்தி ஆறாக இருந்தது. அதே போல மிச்சல் ஒரு பக்கம் வந்து கலக்கோ கலக்கோ என்று கலக்கி இருந்தார். ட்ரைல் மிச்சல் மிகச்சிறப்பான முறையில துடுப்படுத்த ஆடியிருந்தார். அவர் தான் கலக்கோ கலக்கோ என்று கலக்கி இருந்தார். உண்மையிலே இந்த மிச்சல் இருக்கும் பொழுது நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம் இந்த போட்டியினை ஈஸியாக வென்று விடுவார்கள் என்பதா என்று. குறிப்பாக சரித் அசலங்க மிகச்சிறப்பான முறையிலே தன்னுடைய மூன்று ஓவர்களையும் வீசி நான்காவது ஓவர் வீச வீசும் பொழுது அந்த நான்காவது ஓவரிலே தொடர்ச்சியாக நான்கு சிக்சர்களை அடிச்சு அப்படியே துவசம் செஞ்சாரு மிச்சல் என்று தான் நாங்கள் கூற வேண்டும். அதே போல மிச்சல் பிரைஸ் மைக்கேல் பிரைஸ்வெல் ஒரு ஓட்டத்தொரு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். இதிலே மிச்சல் சண்டர் அணியினுடைய தலைவர் பதினான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தார். அதே போல ஜக்ரி ஆட்டம் இழக்காமல் இருபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றிருந்தார். பதிமூன்று பந்துகளை சந்தித்து இரண்டு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. இலங்கை அணி இந்த போட்டியிலே கிட்டத்தட்ட எக்ஸ்ட்ராவாக கொடுத்திருந்தார்கள். ஏழு ஒயிட் பாலினை கொடுத்திருந்தார்கள். அதே போல ஒரு நோபல் கொடுத்திருந்தார்கள். மூ மூன்று எக்ஸ்ட்ரா ரன்களாக மொத்தமாக அவர் கொடுத்த ரன்கள் பதினோரு ஓட்டங்களை எக்ஸ்ட்ராவாக விட்டு கொடுத்திருந்தார்கள். இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சமிந்து விக்ரமசிங்க ஒரு ஓவர் பந்து வீசி பதினோரு ஓட்டங்கள். அதே போல நுவான் துசார நான்கு ஓவர் பந்து வீசி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டு கொடுத்திருந்தார். ஒரு விக்கெட்டினை கைப்பற்றிருந்தார். மூன்று ஓவர் வரைக்கும் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். இறுதி ஓவருக்கு தான் அவருக்கு அடி விழுந்தது. அதே போல பினுரோ பெர்னாண்டோ நான்கு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இவரும் இறுதி ஓவரில் தான் அடி வாங்கியிருந்தார். அதே போல மகேஷ் தீக்ஷன மூன்று ஓவர்கள் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். விக்கெட்டுகளிலே வனிந்து ஹசரங்க நான்கு ஓவர் பந்து வீசி முப்பத்தி எட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட். அதே போல சரித் அசலங்க நான்கு ஓவர் பந்து வீசி ஐம்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். அவர் மூன்று ஓவர்களுக்கு இருபத்தி மூன்று ஓவர்களுக்கு இருபத்தி நான்கு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாகத்தான் அவர் இறுதி ஓவரில் அந்த நான்கு பந்துகளுக்கு தொடர்ச்சியாக நான்கு ஆறு ஓட்டங்கள் பெறப்பட்டது. அதன் மூலமாக ஐம்பது ஓட்டங்கள் அவர் விட்டுக் கொடுத்திருந்தார். மூன்று விக்கெட்டினை கைப்பற்றிருந்தார். மிக முக்கியமான மூன்று விக்கெட்டினை சரித் அசலங்க கைப்பற்றிருந்தார். உண்மையிலே இந்த இலங்கை அணியை பொறுத்தவரையிலே சரித் அசலங்க துடுப்பாட்ட வீரர், இலங்கை அணி வீரர் என்பதை விட சரித் அசலங்க ஒரு ஒரு சிறந்த ஒரு கேப்டன், சிறந்த ஒரு தலைவர் என்றுதான் நாங்கள் கூறுறோம். காரணம் என்னன்னு சொன்னால், அதாவது அவர் கால நேரத்துக்கு ஏத்தால் போல் இந்த சந்தர்ப்பத்துல நாமளும் ஒரு பங்களிப்பை செலுத்த வேண்டும். துடுப்பாட்டத்தில் மாத்திரம் பங்களிப்பு செலுத்தினால் பத்தாது, கேப்டனாக மாத்திரம் அணிக்குள் இல்லாமல் தான் பந்து வீச்சாளராகவும் தான் துடுப்பாட்ட வீரராகவும் மிகச்சிறப்பான முறையிலே செயற்பட்டு வருகிறார் சரித் அசலங்க என்றுதான் நாங்கள் கூறலாம். இந்த போட்டியிலே வெற்றியடைந்து கொண்டார்கள் இலங்கை அணியினர். தொடரினை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கிலே நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த வருடத்தினுடைய முதலாவது டி டுவெண்டி இலங்கை அணி சந்தித்த முதலாவது டி டுவெண்டி போட்டியினை வெற்றியடைந்து வெற்றியோடு இந்த ஆண்டினை வரவேற்றிருக்கின்றார்கள் இலங்கை அணியினர். இந்த வெற்றியிலே பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்தது. அதாவது குசல் ஜனித் பெரேரா இரண்டாவது ஓட்ட இரண்டாயிரம் ஓட்டத்தினை கடந்திருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குறிப்பாக பதிமூன்று வருடங்களுக்கு பிற்பாடுதான் ஒரு ஹண்ட்ரட் இலங்கை அணி சார்பாக பெறப்பட்டிருக்கின்றது தனிநபர் ஒருவர். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டி டுவெண்டி அணி டி டுவெண்டி பதினெட்டு வருடங்களுக்கு பிற்பாடு இருநூறு ஓட்டத்தினை கடந்திருக்கின்றார்கள் இலங்கை அணி. அதாவது இருநூறு ஓட்டம் இரண்டாவது ஹையஸ்டாக இருக்கின்றது டி டுவெண்டி போட்டியில். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பத்தொன்பது வருடங்களுக்கு பிற்பாடு ஒரு போட்டியினை நியூசிலாந்து மண்ணில் வைத்து இலங்கை அணி வென்று டி டுவெண்டி போட்டியினை நியூசிலாந்து மண்ணில் வைத்து இலங்கை அணியினர் வெற்றி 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 பெற்றிருக்கின்றார்கள். இலங்கை அணி அடித்தால் சாதனை, இலங்கை அணி தோத்தாலும் சாதனையாகத்தான் இருக்கின்றது. இதே போல நாங்கள் மற்றொரு விடயத்தையும் நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதிகூடிய டி டுவெண்டி ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். குசல் பெரேரா இருநூத்தி நான்கு ஓட்டத்தினை பெற்றிருக்கின்றார். குறைந்த இன்னிங்ஸில் எழுபத்தி ஏழு இன்னிங்ஸில் பெற்றிருக்கின்றார். சராசரி இருபத்தி ஏழு தசம் எட்டு மூன்றாக இருக்கின்றது. பெஸ்டாக எழுபத்தி எண்பத்தி நான்கு இருந்தது, தற்பொழுது பெஸ்ட் நூத்தி ஒன்றாக இருக்கின்றது. அதே போல குசல் மெண்டிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஓட்டத்தினை பெற்றிருக்கின்றார் எழுபத்தி எட்டு இன்னிங்ஸில். அதே போல திலகரத்ன டில்ஷான் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது எண்பது இன்னிங்ஸிலே பெற்றிருக்கிறார். பத்து நிசங்க ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார் அறுபத்தி ரெண்டு இன்னிங்ஸிலே. அதே போல மகிழ ஜெயவர்தன ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூன்று ஓட்டத்தினை பெற்றிருந்தார் நூத்தி ரெண்டு இன்னிங்ஸ்களில். ஏஞ்சலோ மெத்யூஸ் ஆயிரத்தி நானூத்தி பதினாறு ஓட்டத்தினை பெற்றிருந்தார். அதே போல சரித் அசலங்கா ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு ஓட்டங்களை தற்பொழுது பெற்றிருக்கின்றார். தினேஷ் சந்திமல் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். இவர்கள் தான் இலங்கை அணி சார்பாக டி டுவெண்டி போட்டியிலே அதிகூடிய ஓட்டங்களை பெற்றவர்கள். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர் ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.